Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பொங்கல் தான், ஸ்வீட் பொங்கல், kalkandu pongal. இது அவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை, ரேசன் பச்சரிசி தாங்க, பொங்கலுக்கு கொடுத்தாங்கல்ல அந்த பச்சரிசி தான். நல்லா வந்து ஒரு கப் அளவு பச்சரிசியை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவு பாசிப்பருப்பையும் ஊற வச்சுருந்தேன். அரிசி ஊற ஊற வைக்கிற டைம்லேயே பாசிப்பருப்பையும் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அதையும் வந்து அந்த பாத்திரத்தில் சேர்த்திட்டு இது கூடயே பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அரிசினா ஒன்றரை கப் பால் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் பால், அப்புறம் கொஞ்சம் ரெண்டுலேருந்து மூணு கப்பு வரைக்கும் தண்ணி. பால் நல்லா கொதிக்கட்டும். பால்லேயே அந்த அரிசியும் பருப்பும் நல்லா வேகணும். அப்போ தான் வந்து இந்த பொங்கல் வந்து ருசியாகவும் ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஒன்றரை கப் அளவு நல்லா திக்கான பால் ஊற்றிருக்கிறேன். ஆரோக்கியாவில் ஒரு உள்ள ப திக்கான பால், இல்லை பசும்பால் கூட ஊற்றிக்கலாம், தண்ணி சேர்த்தாம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பாலில் நல்லா வந்து இந்த அரிசியும் பருப்பும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப் அளவு இப்போதைக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ராவே பிடிக்கும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் குக்கரில் நீங்கள் பால் ஊற்றி வைக்கும் போது எல்லாம் பொங்கி உங்கள் ஸ்டவ்வெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக நான் வந்து ஓப்பனாக இந்த மாதிரி பாத்திரத்துலேயே வேக வச்சுட்டேன். வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா தட்டன ஏலக்காவும் ஒரே ஒரு பிஞ்ச் வந்து கற்பூரம் கற்பூரம் பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரம் போட்டோம்னா நம்ம அந்த பொங்கல் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கல்கண்டு தான் சேர்த்த போகிறோம். சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி எதுவும் சேர்த்த போகிறதில்ல. பெரிய பெரிய இந்த மாதிரி கல்கண்டு இருக்கு இல்லையா, அது சேர்த்திக்கலாம்.
இங்க வா, உனக்கு ஒரு சக்கரை கட்டி தரேன். இங்க வா, சக்கரை கட்டி தரேன்.
இதை நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணிட்டோம்னா போட்டோம்னா நம்ம அப்படியே கூட போடலாம், பட் டைம் எடுக்கும் அந்த கல்கண்டு கரையிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பொடி பண்ணி நம்ம அந்த பொங்கலோடு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வரும், கொஞ்சம் தண்ணி கட்டின தண்ணியாட்டம் வரும். பட் பட் பயப்பட வேண்டாம், அது வந்து மெல்ட் ஆகிறதுக்கு அப்படி தான் இருக்கும். மெல்ட் ஆகி கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா நமக்கு நல்லா கெட்டியாயிரும். எப்படி கொதிக்க கொதிக்க சாப்பிட போகிறதில்ல, கொஞ்சம் லைட்டான சூட்டில் தான் சாப்பிட போகிறோம். ஸோ அந்த மாதிரி சூடுங்கும் போது நமக்கு நல்லா கெட்டியாயிரும் பொங்கல். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நமக்கு ஸ்வீட்னஸ் நல்லா தெரியணும், அதுக்காக நல்லா ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் நம்ம நெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ஒரு பத்து பதினஞ்சு முந்திரியை நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் போட்டு நல்லா முந்திரி நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வணக்கிட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து திராட்சை எடுத்து வச்சுருந்தோம்.
டேய், முந்திரி என்ன நீ எடுத்துக்கிட்டே இருக்கிற?
அதே அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்று டேபிள் ஸ்பூன் திராட்சை எடுத்து வச்சுருந்தோம். அதையும் போட்டு திராட்சை எல்லாம் நல்லா உப்பி வரும்போது நல்லா அதை இந்த நெய்யிலேயே நல்லா வணக்கி விட்டுறலாம்.
எதுக்குடா கூட்டிட்டு வரீங்க?
நல்லா வணக்கிட்டு கொண்டு போய் அந்த பொங்கலில் கொட்டிட வேண்டியது தான். ப்ராசஸ் ஓவர். டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். நமக்கு அரிசியும் பருப்பும் வெந்ததுன்னா போதும், இந்த மற்ற வேலையெல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த மாதிரி கொட்டிட்டு இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் நெய் ஃப்ளேவர் உங்களுக்கு ஜாஸ்தி பிடிக்கும்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்தோடனேயுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு ருசியான பொங்கல் ரெடி. கையிலே எடுக்க முடியல, ரொம்ப கொதி கொதிச்சிச்சு. ஸோ அதை கொஞ்ச நேரம் தான் காமிச்சிருப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.